ஹலோ குட்டீஸ், welcome to D channel. கதை கேட்க ரெடியாக இருக்கீங்களா? இந்த கதையோட பேர் நரியின் ஆசை. ஓடூர்னு ஒரு கிராமம் இருக்குமா. அந்த கிராமத்தில் இந்த நரியுடைய பேர் நீலனா. அப்போ என்ன ஆகுமா, வர்ற போகிறதெல்லாம் எடுத்து அடிச்சு அடித்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்குமா. அப்போ ஒரு நாள் காட்டுக்குள்ளே போய் ஒரு புதரில் ஒளிஞ்சிட்டு நிற்குமா. ஒரு சவுண்டு கேட்குதேன்னு பார்க்குமா. அங்கே பார்த்தா ஒரு சிங்கம் மானை அடித்து வேட்டையாடி சாப்பிட்டுக்கிட்டு இருக்க போகையில் இது என்ன சொல்லுமா, சாப்பிடாதீங்க சாப்பிடாதீங்க, அதில் விஷம் கலந்துருக்கு அப்படின்னவும், யார் அது, என் முன்னாடி வாங்க அப்படின்னு அந்த சிங்கம் சொல்லியிருக்கு. உடனே இந்த நரி முன்னாடி வந்து, எனக்கு பயமாக இருக்குது, உங்ககிட்ட வந்தால் நீங்கள் என்னை அடித்து கொன்றுவீங்கன்னா. பயப்படாத, நீ எனக்கு நன்மை தானே செய்கிற, நான் உன்னை கொல்ல மாட்டேன், முன்னாடி வா அப்படின்ட்டு இருக்குது. உடனே சரின்னு சொல்லிட்டு அது முன்னாடி வந்து நின்றுருக்கு. நிற்கவும், எப்படி இதில் விஷம் இருக்குன்னு சொல்கிற அப்படின்னா, இல்லை அது அம்புல வச்சு மானில் எரிஞ்சதுனால அதோடைய விஷம் இருக்குன்னு சும்மா நானும் தந்திரம் பண்ணி இது சாப்பிட்றதுக்கு ஐடியா பண்ணியிருக்கு சிங்கத்தில். அப்படியா சரின்னு சொல்லி திங்கிறத நிப்பாட்டிட்டு, நீ எப்படி திண்டா, நீ திண்டேன்னா செத்து போயிடுவியே அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை நான் மோந்து பார்க்குறேன், மோந்து பார்த்த பிறகு நீங்கள் நானும் சாப்பிட்லாண்டவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு மோந்து பார்த்துருக்கு. மோந்து பார்த்தவொன்னே, இப்போ சாப்பிடுங்க, நல்ல கறி தான் அப்படின்னு ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு இது ஐடியா போட்டிருக்கு, நம்ம எல்லாமே சாப்பிட்டுட்டோமே, இந்த சிங்கத்தையும் புலி கரடி இதுகளை நம்ம சாப்பிட்டது கிடையாது, இதை ஏமாற்றி எப்படியாவது ஒரு காட்டுக்குள்ளே கூட்டு போய் இதை அடித்து நம்ம சாப்பிடணும்னு ஆசைப்பட்டிருக்கு அந்த நரி. அப்போ அந்த சிங்கத்திட்ட சொல்லியிருக்கு, இந்த மாதிரி ஒரு காடு இருக்குது, பெரிய காடு, அந்த காட்டில் வந்து எலி ராஜாக்கள் நிறைய இருக்காங்க, நிறைய மிருகங்களும் இருக்குது, நிறைய வேட்டை இருக்கும், வாங்க போகலாமாண்டவும் சரின்னு நம்பி போயிருக்கு. சரி வா, உன்னை நம்பி நான் வாரேன்னு சொல்லி அந்த காட்டுக்கு கூப்பிட்டு போயிருக்கு சிங்கத்தை. கூட்டிகிட்டு போயிட்டு இது என்ன பண்ணியிருக்கு, நைஸாக புதருக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிச்சான். ஒளிஞ்சிட்டு பார்த்தா ஒன்றுமே இல்லையா அங்கே, ஒரு சிங்கம் கிங்கம் இது புலி கரடி எதுவுமே இல்லையா. என்ன இது ஒன்றுமே இல்லை, எனக்கு ரொம்ப பசிக்குதேன்னு பார்த்தா எலி பொந்துக்குள்ளேருந்து வந்திருக்கு. சிங்கத்தை பார்த்தோன்னே அது ஓடி போய் ஒளிஞ்சுக்கிச்சான். இதுக்கு செம்ம காண்டாயிருச்சான். உடனே, நரியாரே வெளியே வாங்க, எங்கே இருக்கீங்க, எனக்கு செம்ம பசியாக இருக்குது, என்னை கொண்டாந்து இந்த காட்டில் எல்லாம் இருக்குன்னு என்னை கொண்டாந்து விட்டீங்க, ஒன்றும் இல்லை, ஒழுங்கா இங்கே வந்துருங்க, எனக்கு பசிக்குது, என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னுல, எனக்கு எதுவும் தெரியாது, உங்களை தான் நான் அடித்து கொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுச்சான், நரி அந்த அப்பையே அடித்து கொண்டு திண்டு பிடிச்சான். உடைய கதையுடைய அர்த்தம் என்னன்னா, நரி வந்து பேராசைப்பட்டுச்சு நம்ம சிங்கத்தை சாப்பிடலான்னு. ஆனால் சிங்கம் நண்பன் சொல்லி விட்டுச்சா தின்றுச்சு. அதுதான் பேராசைப்படக்கூடாது நண்பங்களை, குழந்தைகளா. இது பேராசைப்பட்டதுனால நரிக்கு கிடைச்சது சாவு தான். அதனால தான் இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே போய் பெல் பட்டனை அமைக்கிறங்க. பாய்.